வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆங்கிள் கிரைண்டர் எல்லாருமே யூஸ் பண்ணுவீங்க. மெக்கானிக் யூஸ் பண்ணுவீங்க, எலக்ட்ரீஷியன், பிளம்பர் எல்லாருமே இந்த மாதிரி கட்டிங் ஆங்கிள் கிரைண்டர் யூஸ் பண்ணுவீங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, மிஷின் சுவிட்ச் ஆன் பண்ணா ஓடல. நம்ம லாஸ்ட் வீடியோ சொல்லியிருப்போம், கார்பன் போயிருக்கும், அதனால மிஷின் ஓடாது. சோ கார்பன் எப்படி மாத்துறது அப்படிங்கறத நம்ம கத்து கொடுத்துருப்போம். ஆனா இந்த மிஷின்ல ஒரு சின்ன தப்பு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, என்னுடைய நண்பன் இந்த மிஷின் எடுத்துட்டு போயிருந்தான். அவன் வந்து பாத்தீங்கன்னா கம்பி பற்றி ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். சோ அவன் கம்பி கட் பண்றதையா எடுத்துட்டு போன இந்த மிஷினை, மிஷின் ஓடல அப்படின்னு லோக்கல்ல ஒரு கடையில கொடுத்து என்ன பண்ணிருக்கான், இதை ரிப்பேர் பண்ணிருக்கான். ரிப்பேர் பண்ண அந்த மிஷின்ல அந்த கடைக்காரர் என்னுடைய நண்பனை ஒரு சின்ன ஏமாத்து, அதாவது ஒரு சீட்டிங் ஒண்ணு பண்ணிருக்காரு. அந்த சீட்டிங் என்ன அப்படிங்கறத பத்தியும், இந்த மிஷினை பத்தினா இப்ப இதுல என்ன ஃபால்ட் அப்படிங்கறத பத்தியும் உங்களுக்கு நான் ஃபுல்லா கிளியர் கட்டா சொல்லி தர போறேன். சோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே புரியும். இப்போ இந்த மிஷினை வந்து நம்ம சுவிட்ச்ல பிளக் பண்ணிருக்கோம். இப்போ உங்களுக்கு தெரியுது, இதை வந்து நம்ம சுவிட்ச்ல பிளக் பண்ணிருக்கோம். இங்க பக்கத்துல வாங்க. இப்போ நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும், சுவிட்ச் வந்து ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணி சுவிட்சை பிளக் பண்ணிருக்கோம். இப்போ இந்த மிஷின் ஆன் பண்றோம். இப்போ மிஷின் ஆன் பண்ணிட்டோம், மிஷின் ஓடவே இல்லை, மிஷின் டெட்டா இருக்கு. இப்போ இதுல கரண்ட் வராதுன்னு ஒரு சில நண்பர்கள் நினைப்பீங்க. சோ இந்த சுவிட்சை அப்படியே நான் அன்பிளக் பண்றேன். பிளக் பண்ணிட்டு இப்போ அந்த டெஸ்ட்ல வச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ டெஸ்ட்ல லைட் எரியுதுங்களா? சோ கரண்ட் வந்துட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு கிளியர் கட்டா இதுல தெரிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் இதை நான் பிளக் பண்றேன், ஆனாலும் மிஷின் ஓடல. இப்ப இந்த மிஷினை இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், சுத்தமா டிஸ்மேண்ட்லிங் பண்ணி இதுல அந்த கடைக்காரர், அதாவது என் நண்பன் வந்து ஒரு கடையில கொடுத்து சர்வீஸ் பண்ணா இல்லையா, அந்த கடைக்காரர் என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கறதையும் உங்கள்ட்ட நான் இப்ப கிளியர் கட்டா சொல்ல போறேன். ரெண்டாவது, இந்த மிஷின்ல அவர் என்ன ஃபால்ட்டை வந்து பார்க்க விட்டுருக்காரு, ஃபால்ட் என்ன அட்டன் பண்ண விட்டுருக்காரு அப்படிங்கறதையும் சொல்ல போறேன். லாஸ்டா அந்த பவர் டூல் கடைக்காரர் என்னுடைய நண்பன் கிட்ட எவ்வளவு அமௌண்ட் வாங்கினார் அப்படிங்கறதையும் நான் கிளியர் கட்டா உங்களுக்கு சொல்ல போறேன். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ இந்த ஸ்க்ரூவை கழட்டிடுவோம். இப்போ இந்த ஸ்க்ரூவை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சுங்க. ஸ்க்ரூ இப்போ வந்து கரண்ட்ல இருக்கு. நீங்க வந்து நிறைய நண்பர்கள் வந்து நம்ப மாட்டீங்க, பவர் டூல்ஸ் கடைக்காரர் வந்து என்ன நீ தப்பா பேசுறியா அப்படின்னு கேட்பீங்க. சோ வந்து சுவிட்ச் வந்து ஆன்லயே வச்சிருக்கோம். இப்போ இங்க பாருங்க, இங்க வாங்க கேமராமேன், இங்க வாங்க. சோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், அப்படியே ரிமூவ் பண்றோம். பேக் கேஸ் அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு இப்போ நம்ம கரண்ட்டை வந்து செக் பண்ண போறோம். கரண்ட் வருதாங்கிறத பாக்குறோம். இது வந்து நியூட்ரல், இது வந்து ஃபேஸ். சோ ஒயரிங்ல தான் ஃபால்ட்டா இருக்கா அப்படிங்கறதையும் நம்ம இங்க செக் பண்ணிடுவோம். இங்க இருக்கு பாத்தீங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா நியூட்ரல் ஃபேஸ் இங்க நம்ம செக் பண்றோம். இப்போ உங்களுக்கு இந்த தெரியுதா, இந்த லைட் எரியுதா? பிளாஷ் ஆஃப் பண்ணுங்கப்பா, பிளாஷ் ஆஃப் பண்ணா தெரியாது, தெரியாம போயிட போகுது. இப்போ இந்த இடம் தெரியுது பாத்தீங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து டெஸ்ட் எரியுது பாத்தீங்களா? இப்போ கரண்ட் வருது. இது நியூட்ரல், இது ஃபேஸ். இப்போ கரண்ட் வந்துட்டு இருக்கு, சுவிட்ச் ஆன்ல இருக்கு. அட் the same time நம்ம மறுபடியும் என்ன பண்ண போறோம், இது ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். தொழில் தெரியாதவங்க தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணாதீங்க, உயிருக்கே ஆபத்தாகும். இப்போ நம்ம மறுபடியும் ட்ரை பண்றோம், எந்த இடத்துலயுமே வந்து சுவிட்ச் ஆனா மிஷின் ஓடல, நம்ம சுத்தியும் விட்டுட்டோம். இப்போ எந்த விதமான மூவிங்குமே இல்லாம இருக்குங்க. சரி, இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு வந்து போய் ரிப்பேர் பண்ணால அவன் என்ன ரிப்பேர் பண்ணா அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்க போறோங்க. இதுல கரண்ட் கொஞ்சம் சுவிட்சை கனெக்ஷன் கட் பண்ணு. இப்ப சுவிட்சை கொஞ்சம் கனெக்ஷன் வந்து கட் பண்ணிப்போம். என்ன காரணம்னா நம்ம கரண்டோட விளையாண்டுட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த கடைக்காரர் வந்து இங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியுது. இப்போ அவர் வந்து கார்பன் மாத்தலைங்க, கார்பன் வந்து மிஷின்லேயே போனதுதான். ஏன்னா புது கார்பன் மாத்திருந்தாருன்னா இந்த மட்டத்துக்கு வருங்க. இதோ இருக்குல்ல இந்த மட்டம், இந்த டெஸ்ட் வைக்கிறேன், இந்த மட்டத்துக்கு வரும். அப்படியே பேக்ல பாத்தீங்கன்னா அதையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மட்டம் இல்ல, இது வந்து ஒரு பழைய கார்பன். சரிங்களா? இப்ப நம்ம பழைய கார்பன் அவர் வந்து ஏதோ ஒயரிங்லாம் பண்ணிருக்காரு. பட் ஆனா இந்த ஒயரிங் வந்து இதுல பாருங்களேன் எப்படி படுற மாதிரி வச்சிருக்காரு பாருங்க. ஆக்சுவலா இந்த ஒயரிங் இது வழியா வரணும், ஒயரிங்கே அவர் மாத்தி தான் முடிக்க வச்சிருக்காரு. It's okay, அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ இதுல இருந்து இந்த டென்ஷன் ஸ்ப்ரிங் எடுத்துட்டு இந்த கார்பனை செக் பண்ணீங்கன்னா தெரியும். ஒரு சில நண்பர்கள் நினைப்பீங்க கார்பன் அவர் பூசு போட்டிருப்பாரு, நீ பொய் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு நினைப்பீங்க. கார்பன் மிஷின்லேயே வந்தது தாங்க, அவர் மாத்தல. புது கார்பன் போட்டிருந்தாருன்னா கண்டிப்பா சொல்றேன் மட்டத்துக்கு இருக்கும். பண்ணி இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இந்த பழைய கார்பனை எடுக்கிறோம். இப்போ உங்களுக்கே தெரியுது கார்பன் தேஞ்சிருக்கு பாத்தீங்களா, மிஷினே ஓடல. நேத்தி தான் என்னுடைய நண்பர் வந்து ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருந்தாரு. சோ இந்த வீடியோவை நேத்தியே வந்து நம்ம ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்து போட்டிருந்தோம். நிறைய நண்பர்கள் நம்பல, ஃபுல் வீடியோ போடுங்கன்னு தான் சொல்லியிருந்தீங்க. இதுல என்ன ஆக்சுவல் ஃபால்ட் ஆயிருக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். சோ அதுக்கான ஸ்பேரை வந்து நான் ஒரு கடையில போய் கேட்டேன், அது கிடைக்கல. சோ வர வச்சு தான் தரணும்னாங்க, வெயிட் பண்றேன். சோ இந்த ஃபுல் வீடியோவும் நான் ஏற்கனவே எடுத்த இந்த ஷார்ட்ஸுக்கு அப்புறம் உடனே எடுத்த வீடியோ அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. நீங்க பாத்துருவாங்க. இப்போ உங்களுக்கு தெரியுதுங்க, இது வந்து பழைய கார்பன் தான். இந்த பழைய, இது ஏன் பழைய கார்பன் சொல்றேன்னா இந்த மட்டத்துக்கு வந்துருங்க. ஃபுல் கார்பன் இந்த மட்டத்துக்கு புதுசுன்னா வந்துரும். சோ இந்த கார்பன் அவர் மாத்தல அப்படிங்கிறது 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி, கார்பன் நல்லா தானே இருக்கு, இந்த கார்பன் நல்லா தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் ஏன் இந்த மிஷின் ஓட மாட்டேங்குது அப்படிங்கறத இப்ப நம்ம செக் பண்ணுவோம். இப்போ நம்ம இது இந்த டென்ஷன் ஸ்ப்ரிங் ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணோம். சப்போஸ் காண அடிச்சோம்னா கிடைக்கிறது கஷ்டம். இந்த ஒயரை வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து கனெக்ஷனை கட் பண்ணோம். ஸோ கனெக்ஷனையும் பண்ணிடுவோம், ஏன்னா கனெக்ஷனை மாத்தி பண்ண முடியாது இதுல. ஸோ எந்த இடத்துல இருந்து கனெக்ஷனை கட் பண்ணணுமோ அதே இடத்துல கனெக்ஷனையும் கொடுத்துட்டோம். இப்போ கனெக்ஷனை கொடுத்துட்டு நம்ம இப்போ என்ன பண்ணிருக்கோம், இந்த ஒயரை மட்டும் அவர் வந்து ஒயரை வந்து கிராஸ் வச்சிருந்தாரு. ஸோ இதுல படுற மாதிரி இப்போ ஒயரையும் நம்ம நவுத்திட்டோம். இப்போ மறுபடியும் உங்களுக்காக நான் செக் பண்றேன். போடுங்களேன், சுவிட்ச் கனெக்ஷன் போடுங்களேன். இப்போ உங்களுக்கு தெரியுதுங்க கரண்ட் வந்துட்டு. ஸோ கரண்ட் வருதுங்கிறது இப்போ நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். மிஷின் ஆன் பண்றேன். மிஷின் வந்து ஓடி நிக்குது பாத்தீங்களா? பாத்தீங்களா இப்போ ஓடி நின்னுச்சு பாத்தீங்களா? அப்ப ஃபால்ட் எதுல இருக்கு அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க்ல தான் இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல சின்னதா மைனஸா ஃபால்ட் இருக்கு. இதை நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், என்ன ஃபால்ட் அப்படிங்கறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். உங்களுக்கு தெரியாது. அந்த எலக்ட்ரிஷியன், அதாவது இந்த மிஷினை என்னுடைய நண்பன் கொண்டு போய் ஒரு 450 ரூபா செலவு பண்ணி ஒரு எலக்ட்ரிஷியன் கொடுத்தா பாத்தீங்களா. எலக்ட்ரிஷியன்ஸ் மீன்ஸ் இந்த பவர் டூல ரிப்பேர் பண்ணக்கூடிய பவர் டூல்ஸ் கடைக்காரர் 450 ரூபா சார்ஜ் பண்ணிருக்காரு. அவர் ஏன் அந்த விஷயத்தை கவனிக்கல அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரைக்குமே புரியல. இந்த 450 ரூபாய்க்கு அவர் என்ன ஒர்த்தான ஒர்க் பண்ணிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சோ நம்ம ஒரு கடைக்காரர் வந்து நியாயமான முறையில வந்து தப்பா சொல்லக்கூடாது, அதுதான் நான் சொல்வேன். எல்லா கடைக்காரர்களுமே நல்லவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேரால தான் வந்து தொழிலுக்கே அசிங்கமான ஒரு விஷயங்கள் நடக்குது. இப்போ நான் உங்களுக்கு கிளியர் கட்டா சொல்லிடுறேன். இங்க வாங்க.
ஏன்னா கரண்ட் வச்சிருக்கிறதுனால நான் ரொம்ப கேர்ஃபுல்லா இதுல வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. நிறைய நண்பர்கள் என்ன நினைச்சிருவீங்க, ஃபேக்கா வீடியோ பண்றீங்கன்னு நினைப்பீங்க. ஸோ கரண்ட் ஆன்ல இருக்குங்க. இப்போ பாருங்க, கரண்ட் ஆன்ல இருக்குங்கிறத உங்களுக்கு நான் இப்ப காட்டிட்டேன். ஸோ இப்ப பாருங்க, இந்த ஒயரிங் வந்து சீவிட்டு அடிச்சிருக்காருங்க. உங்களுக்கு தெரியுதா? இப்போ இது வந்து கம்பெனி ஃபிட்டிங் கிடையாது, இப்படி இருக்காது கம்பெனி ஃபிட்டிங். கம்பெனி ஃபிட்டிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, இதோ இருக்கு பாத்தீங்களா, ஒயர் வந்து இந்த எட்ஜ் வரைக்கும் எப்படி வந்திருக்கு பாத்தீங்களா, கவர் ஆயிருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரே ஒரு ஜாயின் பண்ணிருக்காரு, கார்பன் மாத்தலைங்க. ஆனா மிஷினை வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட ஓடுற மாதிரி கொடுத்துட்டாரு. சரி, வேற என்ன ஃபால்ட் ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம மறுபடியும் செக் பண்ணோம். உள்ள வந்து இந்த ரோட்டார் இருக்கு பாத்தீங்களா, இதோ இருக்கு பாருங்க, இந்த ரோட்டார் உள்ளுக்குள்ள இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆர்மிச்சர் ஷாஃப்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்மிச்சர் ஷாஃப்ட் புதுசு கிடையாது, பழசு. ஏன்னா கார்பன் ஓடி ஓடி பள்ளம் அடிச்சிருக்கு. சோ அதெல்லாம் அவர் எதுவும் மாத்தல. அது மாத்திருந்தாருன்னா அந்த ஆர்மிச்சரோட ரேட் வந்து 750 ரூபா வரைக்கும் வரும். சோ அதை அவர் மாத்தல அப்படிங்கிறது கிளியர் கட்டா தெரிஞ்சு போச்சு. உள்ள இருக்க இதே மாத்திரம்னா உள்ள காயில் எதுவுமே போல. ஏன்னா மிஷின் ஓடுற கண்டிஷன்ல தானே கொடுத்தாங்க. ஏன்னா காயில் மாத்தினா மிஷினோட ரேட்ல பாதி வந்துடும். சோ காயில் மாத்தல, ஆர்மிச்சர் மாத்தல அப்படிங்கிறது ரொம்ப கிளியர் கட்டா 100% தெரிஞ்சு போச்சு. இதுல வேற என்ன மாத்தினாரு? சரி, நீங்க சொல்லுவீங்க பேரிங் கிரிங் மாத்திருப்பாருப்பா, அதனால காசு வாங்கிருப்பாருப்பா அப்படின்னு சொல்றீங்க. சோ பேரிங்ல எல்லாம் அவர் கையே வைக்கலீங்க. ஏன்னா இந்த மிஷின்ல இந்த ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, இந்த ஸ்க்ரூ எங்கேயாவது கைட்டினதுக்கான தடை இருக்கான்னு பாருங்க. ஸ்க்ரூவே அவர் ரிமூவ் பண்ணல. ஏன்னா இதை என்னாலே இப்ப கைட்ட முடியல. நான் என்ன கைட்ட ட்ரை பண்ணிட்டு தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா. என்னோட ஸ்க்ரூ டிரைவர் வந்து மருந்துதே தவிர அதை கைட்ட முடியல. அப்ப நான் அவர் டெஃபினட்டா இதை கைட்டிருக்க மாட்டாருங்கிறதுல என்னால 100% சொல்ல முடியும். ஏன்னா என்கிட்ட ஹெவி ஸ்க்ரூ டிரைவர்லாம் இருக்கு, என்னாலே அதை கைட்ட முடியல அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஏன்னா புடிச்சு போச்சு. சோ அவர் பேரிங் மாத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த பொசிஷனை வந்து ரிமூவ் பண்ண மட்டும் தான் பேரிங் மாத்திருக்க முடியும். இப்ப பேரிங் மாத்தல. இப்போ இதுல என்ன ஃபால்ட் அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, மிஷினை ஆன் பண்ணிட்டோம். நல்லா பாருங்க, இப்போ மிஷினை ஆன் பண்ணிட்டோம். மிஷினை ஆன் பண்ணிட்டு ஒவ்வொரு இடமா நம்ம கரண்ட் செக் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ இந்த இடத்துல கரண்ட் வருது, ஆனா இந்த இடத்துல மிஷின் ஓடல அப்படின்னா நம்ம ஒவ்வொரு இடமா செக் பண்ணோம், கரண்ட் எல்லா இடத்துலயும் வருதானே. எல்லா இடத்துலயுமே கரண்ட் வந்துட்டு இருக்குங்க. ஆனாலும் இந்த மிஷின் ஓடாததுக்கு காரணம் இந்த சுவிட்ச் இருக்கு பாத்தீங்களா. இங்க வாங்க, கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இந்த மிஷின் ஆன்ல இருக்குங்க, கரண்ட் ஆன்ல இருக்கு. சோ இந்த சுவிட்ச் இருக்கு பாத்தீங்களா, இந்த சுவிட்ச் எதோட கனெக்ட் ஆயிருக்கும்னா ஆன் ஆஃப் சுவிட்ச்னு சொல்லுவாங்க. இதோ இருக்கு பாத்தீங்களா, இந்த சுவிட்சோட கனெக்ட் ஆயிருக்கும். இந்த சுவிட்ச் வந்து இதோ இருக்கு பாருங்க, இதுல வரக்கூடிய இந்த எர்த் வந்து பாத்தீங்கன்னா எரிஞ்சு போச்சுங்க. உங்களுக்கு தெரியுதா? லைட் எரியுது பாருங்க. இங்க கட்டு, இங்க கட்டு, இங்க கட்டு, இங்க கட்டுறா, மேல காட்டுறா. இங்க கரண்ட் வருது பாத்தீங்களா. இந்த சுவிட்சோட இன்புட் வந்து எரிஞ்சு போச்சுங்க. இந்த எரிஞ்சு போனதை அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, லைட்டா கொரடை வச்சு நிமித்து விட்டுருக்காருங்க. நிமித்து விட்டு அந்த நேரத்துக்கு அது ஓடுற மாதிரி பண்ணிட்டாரு. இப்ப நீங்க நம்ப மாட்டீங்களா? இப்ப பாருங்க, இந்த மிஷின் ஓடும் பாருங்க. இங்க வா. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோங்க. நல்லா பாருங்க, சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. கரண்ட் வருதாங்கிறத செக் பண்ணுங்க. கரண்ட் இங்கேயும் வருது, இந்த இடத்துக்கும் வருது, ஆனா மிஷின் ஓடல. இப்ப தெரியுது உங்களுக்கு. இந்த பாருங்களேன், இந்த சுவிட்ச்ல எரிஞ்சிருக்கு. இந்த சுவிட்சோட இந்த கனெக்ஷனையும் பாருங்க, இந்த கனெக்ஷனையும் பாருங்க. இவர் கொரடால நிமித்து விட்டுருக்கிறது நல்லாவே தெரியும். இப்ப சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். இப்ப பாருங்க, சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். இப்ப இந்த சுவிட்சை லைட்டா பிரஸ் பண்றேன், என்ன நடக்குதுன்னு பாருங்க. மக்களே, இப்ப உங்களுக்கு தெரியுது, இந்த சுவிட்ச் தான் இதுல எரிஞ்சு போச்சு. ஆக்சுவல் ஃபால்ட் என்னன்னா, ஒரு 80 ரூபாயில இருந்து 100 ரூபாய்க்குள்ள அந்த சுவிட்ச் வரும். அந்த சுவிட்ச் எரிஞ்சு போச்சு. இந்த சுவிட்ச் இப்ப எனக்கு எங்க ஊர்ல அவைலபிள் இல்ல, கேட்டிருக்கேன், ஒரு கடைக்காரர் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சுவிட்ச் வந்தோடனே நானே மாத்திடுவேன். இந்த சுவிட்சுக்காக வந்து பாத்தீங்கன்னா 450 ரூபா அவர் வாங்கிட்டாரு. அவர் பணம் வாங்கினது எங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா அதை ப்ராப்பரா அவர் பண்ணி கொடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொரு கடைக்காரருமே ஏதோ சம்பாதிக்கிறதுக்காக தான் கடை வச்சிருக்காங்க. ஆனா நல்ல விதமா அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு ஒரு 450 ரூபா வாங்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வாட்ஸ்அப் சல்யூட் பண்ணலாம். ஆனா அவர் அப்படி பண்ணல. அவர் என்ன பண்ணிருக்காரு, வெறும் சுவிட்சை மட்டும் லைட்டா நிமித்து விட்டு மாட்டி அந்த நேரத்துல ஓடுற மாதிரி பண்ணி கொடுத்து அதுக்கு 450 ரூபா வாங்கியிருக்காரு. அவர் செஞ்சது நியாயமா என்னங்கிறது நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த ஸ்விட்ச் எப்படி மாத்தணும் அப்படிங்கறத நான் இன்னொரு வீடியோல பதிவா போடுறேன். ஏன்னா லெங்த் அதிகமா இருக்கும். Thank you friends. மீண்டும் நல்ல பதிவுல பார்ப்போம். இது போல இன்ஃபர்மேஷன் வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.